அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கருட பஞ்சமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருடனோட கதைகளை கேட்டாலே கவலைகளும் கஷ்டங்களும் விலகும், தோஷங்களும் நிவர்த்தியாகும். இந்துக்களோட வழிபாட்டு முறைகளின்படி காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் இந்த மகாவிஷ்ணு. தூணிலும் துரும்பிலும் இருந்து பக்தர்களை காப்பவர் இந்த மகாவிஷ்ணு. அவருடைய வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கும் சிறப்பினை பெற்றவர்தான் கருட பகவான். பெருமாள் மீது கொண்டுள்ள அளவு கடந்த பக்தியின் காரணமாக கருடன் ஆழ்வார்களில் ஒருத்தராகவும் கருதப்படுகின்றார். பெருமாள் கோயில்களில் முதலில் கருடனை வணங்கி ஆசி பெற்ற பிறகே பெருமாளை வழிபட வேண்டும். ஆடி அமாவாசை கழித்து வரும் பஞ்சமி திதிதான் கருடனின் வழிபாட்டிற்குரிய கருட பஞ்சமி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கருட பஞ்சமி அன்றுதான் கருட பகவான் அவதரித்தார். புராணங்களின்படி காசியப முனிவருக்கு கத்ரு மற்றும் வினதா அப்படின்னு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. கத்ரு 1000 பாம்புகளை தன்னுடைய குழந்தைகளாக பெற்றெடுக்கிறாங்க. இந்த வினதன்றவங்க மட்டும் கருடன் மற்றும் அருணனை தன்னுடைய குழந்தைகளாக பெற்றெடுக்கிறாங்க. ஒரு சமயம் கத்ருவுக்கும் வினதாவும் ஒரு போட்டி வருது. ரெண்டு பேரும் கடலை கடக்கும்போது 7 தலைகள் கொண்ட ஒரு வெள்ளை நிற குதிரை பறந்து போகிறத பார்க்குறாங்க. கத்ருவுக்கு வினதையை பிடிக்காது. அதனால் அவளை தன்னுடைய அடிமையாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சி தந்திரமாக ஒரு போட்டிக்கு அழைப்பு விடுக்கிறாள். அவள் என்ன சொல்கிறானாக்க, இந்த பாற்கடல்லேருந்து வெளிப்பட்ட இந்த உச்சைஸ்வரஸ் அப்படின்ற அந்த குதிரை என்ன நிறம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு இதில் என்ன சந்தேகம், அது வெள்ளை நிறம்தான் அப்படின்னு வினதை பதில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதோட வால் மட்டும் கருப்பு அப்படின்னு கத்ரு சொல்கிறாங்க. வினதை அதெல்லாம் கிடையாது, அது வெள்ளை நிறம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஒரு பந்தயம் கட்டுவோம், இதில் யார் சொல்கிறது தப்பாக இருக்குதோ அவங்க மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு கத்ரு சொல்கிறாங்க. வினதையும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அப்போ கத்ரு ரகசியமாக தன்னோட பாம்பு குழந்தைகளில் கருப்பாக இருக்கிறவங்கள கூப்பிட்டு நீங்கள் போய் குதிரையோட வாலில் சுற்றிக்கோங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அந்த பாம்புகளும் அந்த வெள்ளை குதிரையோட வாலில் கருப்பு பாம்புகள் சுற்றிக்குது. அப்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அதனோட வால் பகுதி கருமையாக தெரிகிறதால வினதையை தோத்துடுறாங்க போட்டியில். அவங்க கத்ருவுக்கு அடிமையாகிறாங்க. இந்த கடுமையான சூழ்ச்சியோட காரணமாக இந்த கருடனோட தாய் வினதை நாகர்கள், அதாவது அந்த கத்ருவோட மகன்களான நாகர்களிடமும் கத்ருவுக்கும் அடிமையாக இருக்கிறாங்க. தன்னுடைய தாயை மீட்கணுன்றதுக்காக கருடன் போயிட்டு தன்னுடைய கத்ருவிட்ட போய் என்னோட தாயை மீட்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது கத்ரு நீ தேவலோகம் போய் அமிர்த கலசத்தை தேவர்களுக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து நாகர்களுக்கு என்னோடய மகன்களுக்கு கொடுக்கணும், அப்படி கொடுத்தா நான் அடிமைத்தனத்தை நீக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உடனே கருடன் வந்து தேவலோகம் போய் அங்கே காவலுக்கு இருந்த தேவர்களோட போர் செஞ்சு அமிர்த கலசத்தை மீட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து நாகர்கள்கிட்ட ஒப்படைக்கிறார். அந்த சாகாவரம் கொடுக்கக்கூடிய அமிர்தத்தை ஒரு துளி கூட தான் பருகாமல் அப்படியே நாகர்கள்கிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்து வியந்து போன விஷ்ணு பகவான், நீ வந்து என்னுடைய வாகனமாக இரு இன்றையிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆசி சொல்கிறார். குடும்பத்தில் ஆண் வாரிசு கிடைக்கவும் கடன் நீங்க பிணி ஒழியவும் நம்ம இந்த கருட பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு கருட வழிபாடு செய்கிறதால பாம்புகள் மற்றும் பிற விஷ ஜந்துக்களால் ஆபத்து நேரிடுமோ அப்படின்ற பயம் நீங்கும். கண் திருஷ்டி, வில்லி, சூனியம் மற்றும் பிற எதிர்மறை ஆற்றலை வந்து அகற்றும். சர்ப்பதோஷத்தால் ஏற்படக்கூடிய தீராத நோய்களை தீக்கும். எல்லா நியாயமான விருப்பங்களும் படிப்படியாக நிறைவேறும். மனக்கவலைகளில் இருந்து விடுபட முடியும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். புகழ், பெயர், செல்வம் கிடைக்கும். குறிப்பாக இந்த கருடனோட கதையை அன்னைக்கு கேட்டாலே நம்முடைய கவலைகளும் கஷ்டங்களும் பறந்தோடும். கருட பஞ்சமி அன்னைக்கு மட்டும் இல்லை, கருடனை எப்போ வழிபட்டாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். அதிகாலையில் சூரிய உதய நேரத்தில் கருடனை தரிசித்தா நினைத்த காரியம் நடக்கும். வியாழக்கிழமையில் பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் கருட பஞ்சாங்கத்தை படிக்கிறது அமோகமான பலனை தரும். சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் மாலை நேர கருட தரிசனம் மிகவும் விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது பிணி விலகும். திங்கட்கிழமை வழிபாடு செய்யும்போது குடும்ப நலம் பெருகும். செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது துணிவு பிறக்கும். புதன்கிழமை வழிபாடு செய்தால் பகைவர் தொல்லை நீங்கும். வியாழக்கிழமை வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும்போது திருமகள் திரு அருள் கிடைக்கும். சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்தால் முக்தி அடையலாம். உடன் பிறந்த சகோதரர்கள் நலனுக்காக இந்த பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைப்பிடித்து வணங்கலாம். சரி, இந்த கருட பஞ்சமிக்கும் நாகங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தன்னோட தாயை வந்து கொடுமைப்படுத்திய இந்த நாகங்களை வந்து தொடர்ந்து கருடன் கொன்னுக்கிட்டே வர்றாரு. அசாத்திய பலம் கொண்ட கருடனால் நாகங்கள் வந்து இனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு ஆபத்து வருது. அப்போ மும்மூர்த்திகளில் சிவன் நாகத்தை தன்னுடைய ஆபரணமாக கழுத்தில் சூட்டிக்கிறாரு. ஆதிசேஷனை பெருமாள் தன்னுடைய படுக்கையாக மாற்றிக்கிறார். அதுக்கு பிறகு கருடனும் நாகங்களை கொல்றதை நிறுத்திக்கிறார். இதனோட அடிப்படையில் கருடனை நம்ம வழிபடும்போது நாகதோஷத்திலிருந்து விமோசனம் தரும். ஜாதகத்தில் இருக்கிற நாகதோஷம் மற்றும் அதனுடைய தாக்கங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. கருட பகவானோட பெருமையும் அடியவர்களுக்கு இறங்கக்கூடிய அவரோட அருள் உள்ளத்தை பற்றியும் கருட புராணம் வந்து விரிவாக எடுத்து சொல்லுது.
வைணவ கோயில்களில் வந்து பலவற்றில் வந்து கருடனுக்கு தனி சன்னதி இருக்குது. பெருமாள் ஆலயத்துக்கு செல்லும் பொழுது விஷ்ணுவை, அதாவது பெருமாளை வழிபடுறதுக்கு முன்னே கருடனை வணங்கி ஆசி பெற்று அதற்கு பிறகுதான் பெருமாளை வணங்க வேண்டும். பூரி ஸ்ரீ ஜெகநாதர் ஆலயத்தில் தூண் ஒன்றில் கருடமூர்த்தம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்குது. அந்த கருடமூர்த்தியை வழிபட்டு விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் நீங்கி நலம் பெறாங்களாம். தென்னகத்தில் பல தலங்கள் கருடனோட பெருமைக்கு சான்றாக இருக்குது. குறிப்பாக தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருவகீந்திரபுரம் கருட கஷேத்திரம் அப்படின்னே அழைக்கப்படுது. இங்கே தான் பகவானின் தாகம் தீர்த்த கருட நதி என்ற பெயர் கொண்ட கெடில நதியை உண்டாக்கினார் என்று கூறப்படுகின்றது. கருடோபாசனையின் மூலம் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் கவித்துவம் பெற்றதாகவும் சொல்கிறார்கள். அதேபோல் நாச்சியார் கோவிலில் கல் கருடன் தரிசனமும் வழிபாடும் மிகவும் பிரசித்தம். இந்த நாளில் வேதாந்த தேசிகர் அருளிய கருட தண்டகத்தை பாராயணம் செய்யலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல தேர்ச்சி, நினைவாற்றல், தேர்வில் வெற்றி ஆகியவற்றை கருடாழ்வாரை மனம் கனிந்து வழிபடுவதன் மூலம் பெற முடியும் என்று பத்ம புராணம் கூறுகின்றது. எனவே நாமும் இத்தகைய சிறப்புமிக்க கருட பகவானை வழிபாடு செய்வோமாக. கருடனின் கதையை கேட்டாலே நமது கஷ்டங்களும் கவலைகளும் பறந்தோடிவிடும். தோஷங்கள் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் இந்த நாளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபஷாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். ஓம் கருடாய நமக. ஓம் நாகராஜாய நம. Please subscribe. நன்றி, வணக்கம்.